இறைமகன் கிறிஸ்துவின் சாயலை பெற்றுக்கொள்ள செய்வாராக.
இப்போது ஆயரும் குருக்களும் உறுதி பூசுதல் பெறுபவர்களை நோக்கி கைகளை உயர்த்த ஆயர் மட்டும் ஜெபத்தை சொல்லி இறைவனிடம் வேண்டுகிறார்.
எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தந்தையே, நீரினாலும் தூய ஆவியினாலும் உம் அடியார்கள் இவர்களை பாவத்திலிருந்து விடுவித்து புதுப்பிறப்பு அளித்துள்ளீர். ஆண்டவரே, துணையாளராகிய தூய ஆவியை இவர்களுக்குள் அனுப்பியருளும். ஞானமும் மெய்யுணர்வும் தரும் ஆவியே, ஆலோசனையும் வல்லமையும் தரும் ஆவியே, அறிவும் பக்தியும் தரும் ஆவியை இவர்களுக்கு அளித்தருளும். தெய்வ பயத்தின் ஆவியால் இவர்களை நிரப்பியருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
இப்போது ஆயர் அவர்கள் கிறிஸ்மா என்னும் தைலத்தால் உங்கள் நெற்றியில் சிலுவை அடையாளம் வரைந்து தூய ஆவியாரின் முத்திரையை பெற்றுக்கொள், பரம தந்தையின் உன்னத கொடை அவரே என்று சொல்லி நீங்கள் மனிதர் முன் கிறிஸ்துவினுடைய திருப்பாடுகளுக்கும் உயிர்ப்புக்கும் சாட்சிகளாய் திகழ வேண்டும் என்ற மறையுண்மையை உங்களுக்கு உணர்த்துவார்.
பப்புடு பப்புடு அம்மா வீடியோ பப்புடு
எனவே திருத்தைலம் பூசும் இத்திருச்சடங்கில் நாம் அனைவரும் பக்தியுடன் பங்கெடுப்போம்.
பட்டுமா தள்ளுமா
உறுதி பூசுதல் பெறுவோரின் கவனத்திற்கு ஆயர் தூய ஆவியாரின் முத்திரையை பெற்றுக்கொள், பரம தந்தையின் உன்னத கொடை அவரே என்று சொல்ல உறுதி பூசுதல் பெறுகின்றவர் ஆமென் என்று பதில் சொல்ல வேண்டும்.
உட்காருமா போய். உங்களோட குட்டி நாயே இருல ஒழுங்கா இரு.
மீண்டும் ஆயர் உனக்கு சமாதானம் உண்டாவதாக என்று சொல்ல உறுதி பூசுதல் பெறுகின்றவர் உமக்கும் சமாதானம் உண்டாவதாக என்று பதிலளித்து அதன் பின் தலை வணங்கிவிட்டு தம் இருக்கைக்கு செல்ல வேண்டும். உங்கள் நெற்றியில் சிலுவை அடையாளம் வரைய வசதியாக உங்கள் தலைமுடிகளை சரி செய்து கொள்ளுங்கள். ஞான பெற்றோர் உறுதி பூசுதல் பெறவிருக்கின்ற குழந்தையின் ஒரு தோளின் மீது மட்டும் தங்களது வலது கையை வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். முதல் ஐந்து நபர்கள் உறுதி பூசுதல் பெறும் வரை நாம் அமைதியாக ஜெபிப்போம். பின்னர் பாடகர் குழுவோடு இணைந்து தூய ஆவியாரின் பாடலை பாடுவோம்.
அதுக்கு ஞான பெற்றோர் கண்டிப்பா வரணுமா?
ஒருத்தர் தான் இருப்பாங்க. சில இடத்துல ஒருத்தர் இல்லை ஞானப்பெற்றவராக இருப்பாங்க.
நீ போய் தனியா உட்கார்றாமா, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. நல்ல புள்ளல, போய் உட்காரு போ. ரிஜோ ரிஜோ தள்ளுமா. இப்பதான் எல்லாரும் போவாங்க, இவ்வளவு நேரம் போகல ஒருத்தரும். ஐயோ இது வேற டான்ஸ் ஆடிட்டு வந்துகிட்டு இருக்கு.
P. Alvina Devinod.
தனித்தனி நினைவு பெற்று.
J Jasmine Arul.
ஐயோ, ம், போங்களேன். இது
ஒருத்தவங்க தானே எல்லாருக்கும் எடுக்காங்க.
அப்படியா?
Jomi Snow Arul.
ஏன் அவங்க ஒருத்தரே இருக்காங்க?
எல்லாரும் வரதுக்குள்ளேயே முடிஞ்சிடும். எண்பது தொண்ணூறு பேர் வரணும்னா எங்கே நாங்கள் இருக்க இரநூறு பேர் முந்நூறு பேர் இருக்காங்க.
ஆ,
அவங்களுக்கெல்லாம் அவ்வளோ பேரும் வந்து வந்து நிற்கணும்னா ஃபோட்டோ எடுக்கிறதுக்கே டைம் போயிடும்.
இது வருஷத்துக்கு ஒருக்க நடக்குமா?
Maria Daphna Thomsy.
இப்போ பார்த்து நடக்கும்.
எப்போ நடக்கும் அப்போ நம்ம போய் எடுத்துக்கணும்.
ம். கன்னத்தில் அடி விழும்.
அடியெல்லாம் வாங்கணுமா? எதுக்கு?
Maria Daphne.
சிலவங்க தட்டுவாங்க.
Veronica.
எதுக்கு?